ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட் டைம் வந்து நெய் சாதம் செஞ்சுருக்கேன். அது குக்கரில். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ புது உதிரி உதிரியாக இருக்குன்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் நான் போட்ட அளவுகள் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைம் வந்து நெய் சாதம் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து காமிச்ச டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு அளவு தண்ணி வந்து இந்த டம்ளரால் கரெக்டாக வந்து ஒரு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் வீதம் ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன்னா, அப்போ வந்து மூணு டம்ளர் தண்ணி, மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அது நெய் சாதம் செய்கிறதுக்கு நான் என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, இஞ்சி பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன், கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து தாளிக்கிறதுக்கான அந்த பட்டை கிராம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வானல் அடுப்பில் வந்து குக்கர் வச்சுருவோம். குக்கரில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நெய் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிப்போம். இது குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால அதிகமாக நான் நெய் சேர்க்கலை, அதனால் நான் கம்மியாக தான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பட்டை கிராம்பு அப்புறம் வந்து ஏலக்காய் அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டு நல்லா பொரிய விட்டுப்போம். நல்லா பொரிஞ்சட்டும். நல்லா காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லாவே பொரியுது. இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கி விடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வந்து கா வதங்கணும் அப்படின்னு கிடையாது, கண்ணாடி பதம் வர வரைக்கும் வந்து வதக்கி விட்டால் போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நான் இது ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன் நெய் சாதம். எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்கலாம். எண்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறமா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பூண்டு இஞ்சி வந்து தட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு சில விஷயத்த வந்து நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது போல் இந்த குக்கரில் சமைக்கிறதுமே எனக்கு இது புதுசு தான். எப்படியோ ஒரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சாறு வாட்டி வந்து நான் குக்கரில் சமைச்சிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி வந்து கொஞ்சம் நைஸ் நைஸாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுலேயும் நம்ம வந்து புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து ஆட் பண்ணிப்போம். நெய் சாதம் பிரியாணி அப்படின்னாலே வந்து புதினா போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து புதினா கொத்தமல்லி போட்டுக்கிறேன்.
பாஸ்மதி ரைஸுங்கிறது என்னோடய வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அளவு எப்படி இருக்குன்னு தெரியல, தெரிஞ்ச அளவு வச்சு நான் போடுறேன். லாஸ்ட்டில் எப்படி வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நல்லா வந்து நான் வந்து வதக்கி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரொம்ப வாடையாகவும் இருந்துச்சு. பிரியாணி செய்கிற ஃபீலு நல்லா இருந்துச்சு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிர் தான் சேர்க்க போகிறோம். தயிர் வந்து நான் கடையில் வாங்கின பாக்கெட் தயிர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் வந்து வீட்டு தயிர், புளிக்காத தயிராக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து பிரியாணி நெய் சாதத்துக்கு நம்ம வந்து தயிர் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் டேஸ்ட் அதிகமாக இருக்குங்கிறனால நான் வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்ச அரிசி. இது கரெக்டாக பாஸ்மதி அரிசி வந்து இருபது நிமிஷம் ஊறணும். அதே மாதிரி நான் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல அரிசி அள்ளி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, மூன்றரை டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ஊற்றி அரிசியை ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம போட்டுட்டு அரிசியை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா அந்த இருக்கிற அரிசியை தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இன்னும் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதில் வந்து நம்ம இன்னமும் ஊற்ற வேண்டிய தண்ணியை வந்து ஊற்றிடலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஆனால் வந்து நம்ம லாஸ்ட்டாக எண்டில் அது எப்படி வருது அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அதனால் இப்போ நான் வந்து பாக்கி ஊற்ற வேண்டிய தண்ணி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் பக்கம் தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு கிடையாது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்க போகிறோம். அது மேலேயே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு, ஏன்னா எண்ணெய் தான் அதிகமாக நான் ஊற்றிருக்கேனே தவிர நெய்யும் வந்து அதிகமாக சேர்க்கலை. அதனால் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெய் சேர்த்தாச்சு. நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு விசில் போட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வைக்க போகிறோம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து நெய் சாதத்தை ரெடி பண்ணிட்டேன். ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி மூடி போட்டு விசில் போட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேகட்டும், ரெண்டு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம திறந்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு விசில் வரும்போது வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு, செகண்ட் விசில் வரும்போது கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு நம்ம வந்து சாப்பாடு ரெடி பண்ணலாம். இப்போ வந்து விசில் விட்டாச்சு, திறந்தும் பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து சாதம் ரெடி ஆகிடுச்சி. எனக்கே ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பொல பொலன்னு இருக்குது. நீங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச அளவுல வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நெய் சாதம் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.